Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம ஒரே வாரத்திற்குள்ள வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பை குறைப்பது எப்படி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வயிற்று கொழுப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அழகை மட்டும் கெடுப்பதில்லை ஃப்ரெண்ட்ஸ், மாறாக ஆரோக்கியத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது வயிற்றில் கொழுப்பு அதிகரித்தால் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்றவற்றை ஏற்பட வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஆரோக்கிய சீர்கேடு விளைவிக்கக்கூடிய இந்த கொழுப்பு அதாவது வயிற்று பகுதியில் உள்ள இந்த கொழுப்புகளை கரைக்க நம்ம ஒரு ஐந்து முக்கிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வயிற்று கொழுப்பை குறைக்க நீங்கள் அடிக்கடி குறைந்த அளவிலான உணவு உண்ண வேண்டும். உடல் எடையை குறைப்பதற்காக பரிந்துரைக்கப்படும் நவீன உணவு முறைகள் எதுவுமே நம்மை அதிகமாக உண்பதற்கு பரிந்துரைப்பதில்லை. எனினுமே அதில் ஒரு ரகசியம் அடங்கியிருக்கிறது. அதாவது ஒரே நேரத்தில் நீங்கள் அதிகமாக உண்பதற்கு பதிலாக நீங்கள் அடிக்கடி குறைந்த அளவிலான உணவை நீங்கள் உண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நீங்கள் உண்ணும்போது உங்களுடைய ஜீரண மண்டல சக்தி வந்து எந்த ஒரு தங்கு தடையுமின்றி நன் ஆரோக்கியமாக இயங்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறை வந்து நமக்கு பசியை குறைப்பதோடு அதிகமாக உண்ணுவதையும் தடுக்கிறது. மேலும் நல்ல மற்றும் ஆரோக்கியமான உணவை நீங்கள் உண்ணுவதற்கு நம்மை தூண்டுகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியாக உடலிலிருந்து நீரை வெளியேற்ற வேண்டும். பொதுவாக இந்த கோடை காலத்தில் நம்ம தேவையான அளவு தண்ணீர் அருந்துவதில்லை. அதனால் சரியான அளவு உடலிலிருந்து நீர் வெளியேறுவதில்லை. ஆனால் முழு உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் உடலிலிருந்து சரியான அளவில் நீர் வெளியேற வேண்டும். நமது உடலை முழு ஆரோக்கியத்துடன் வைத்திருப்பதில் தண்ணீருக்கு மிக முக்கியமான பங்கு உள்ளது. ஆகவே சாப்பிடுவதற்கு இருபது நிமிடங்களுக்கு முன்பாக நீங்கள் தண்ணீர் அருந்தினால் அதை நம்மை குறைவாக சாப்பிட வைக்கும். அதனால் நமது குறைந்த அளவிலான கலோரிகள் நம் உடலுக்கு செல்லும். ஆகவே தகு தகுந்த இடைவெளியில் நீங்கள் தண்ணீர் அருந்துவது உங்களுக்கு உங்கள் உடலுக்கு வந்து மிகவும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பை குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உடல் எடையை குறைப்பதற்காக பலர் வந்து சர்க்கரையை குறைந்த அளவை எடுத்துக்கொள்கின்றனர். ஆனால் உப்பின் அளவை மறந்து விடுகின்றனர். உடலில் உள்ள தேவையில்லாத நீர் வெளியேறாமல் அது உடலிலேயே தங்குவதற்கு நாம் எடுத்துக்கொள்ளும் உப்பின் அளவும் காரணமாக இருக்கிறது. ஆகவே நீர் உடலில் தங்கிவிடுவதால் தானாகவே உடல் எடை அதிகரித்து விடுகிறது. குறைவான அளவு உப்பை எடுத்துக்கொண்டால் உடல் வீக்கம் ஏற்படாமல் ஆரோக்கியமாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான நேரத்திற்கு குறைவான அளவிலான மதிய உணவை உண்ண வேண்டும். நண்பகல் வேலை தொடங்கும் போதே குறைந்த அளவிலான மதிய உணவை உண்ணுவது உடலுக்கு நல்லது. அவ்வாறு நீங்கள் உண்டால் உங்களது உணவு செரிமானம் அடைவதற்கு போதுமான அளவு நேரம் கிடைக்கும். நாம் அதிக அளவிலான புரோட்டீன் மற்றும் நார்ச்சத்து மிகுந்த அதே நேரத்தில் குறைந்த அளவிலான கலோரி கொண்ட குறைந்த அளவிலான மதிய உணவை நம்ம எடுத்துக்கொண்டால் உடலில் உள்ள கலோரி குறைந்து உடல் தானாகவே குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் பொரித்த சிப்ஸ்கள் மற்றும் ஆரோக்கியத்தை தராத உணவுகளை நீங்கள் தவிர்த்து விட்டு உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த, அதாவது பாதாம், வால்நட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ஆரோக்கியமான தின்பண்டங்களை நீங்கள் சாப்பிடுறது மூலிமா உங்களுடைய பசி கட்டுப்படுத்தப்பட்டு உங்களுடைய உடல் எடை குறைய இது வழிவகை செய்கிறது. ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட உடலை ஆக்டிவாக வைக்க நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்து கொண்டே நீங்கள் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வயிற்று பகுதியில் உள்ள கொழுப்பு கரைவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பிடிச்சிருக்கு நம்புகிறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.